அதிமுகவின் இரு அணிகளுக்கிடையே மோதல் முற்றி வருவதாக தாம் நினைக்கவில்லை என முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம் தெரிவித்தார். சென்னை தேனாம்பேட்டையில் செய்தியாளர்களுடன் பேசிய பொழுது இதனை அவர் தெரிவித்தார். இருதரப்பு இடையிலான பேச்சுவார்த்தைக்கு முட்டுக்கட்டை போடுபவர்களிடம்தான் அதற்கான காரணத்தை கேட்டறிய வேண்டும் என செய்தியாளர்களுக்கு பதிலளித்தார். மேலும் அதிமுக எப்பொழுது ஒரே அணியாக வலுவானதாக இருக்க வேண்டும் என்பதை தங்கள் அணியின் நோக்கம் என்றும் OPS அப்பொழுது குறிப்பிட்டார்.
சார், ஏற்கனவே இரண்டு அணிகளும் இணைந்து பேசுவதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டது.
என்பதை தெரிவித்து
ஆனால் இப்போது மீண்டும் இரண்டு அணிகளுக்குமான மோதல் வந்து முற்றி வருகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து?
முற்றி வருகிறது என்பதை நீங்கள் சொல்லித்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து நாங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் காலத்தில் இருந்ததை போன்று வலுவாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம், குறிக்கோள். அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்.
சார், மீண்டும் இணைவதற்கான சாத்தியங்கள் எப்படி இருக்கு சார்?
சார், இரண்டு அணியும் இணையாத பட்சத்துல தேர்தலில் தனித்து போட்டியிட தயாராக இருக்கிறீங்களா சார்? சார்.